Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மீண்டும் குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு அழைக்கப்பட்டுள்ள விமல் வீரவன்ச. இலங்கையில் பொருளாதார நெருக்கடி நிலை குறித்து எச்சரிக்கை. புதிய அமைச்சர்களின் அமைச்சுக்களை குறிப்பிட்டு வெளியான வர்த்தமானி. வர்த்தக நிலையத்துக்குள் துப்பாக்கிச் சூடு. அரசுக்குள் கொதித்துக் கொண்டிருந்த உள் நெருக்கடி அம்பலம், எள்ளி நகையாடும் மட்டு. நாடு முழுவதும் விசேட சுற்றி வளைப்பு, ஐயாயிரத்து எழுநூற்றி அறுபத்தி மூன்று பேர் கைது. ஈஸ்டர் தாக்குதல் விசாரணைகள் குறித்த தகவல்களை அம்பலப்படுத்தக்கூடாது, அமைச்சரின் அறிவிப்பு. இலங்கையில் இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் குறித்து வெளியான தகவல். கொட்டி தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய மழை. தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவை குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு மீண்டும் முன்னிலையாகுமாறு அழைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அதன்படி இன்று முற்பகல் பத்து மணிக்கு தங்காலை குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகுமாறு அறிவுறுத்தப்பட்டிருந்தது. போதைப்பொருள் குற்றச்சாட்டில் அண்மையில் கைது செய்யப்பட்ட பெலியத்த சனா என அழைக்கப்படும் வீரசிங்க சரத் குறித்து வெளியிட்ட அறிக்கை தொடர்பில் இந்த அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தாம் போலீசாருக்கு வழங்கிய வாக்குமூலத்தை பொதுவெளியில் வெளியிட்டமை தொடர்பில் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவிடம் முறையிட உள்ளதாக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச அறிவித்துள்ளார். கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அவர், இது தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்காக தமது சட்டத்தரணிகளுடன் கலந்துரையாடி வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் மீண்டும் பொருளாதார நெருக்கடி நிலை ஏற்படக்கூடிய அபாயங்கள் காணப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த காலத்தில் எதிர்நோக்கிய மிக கடுமையான பொருளாதார நெருக்கடியிலிருந்து மெதுவாக மீண்டு வரும் இலங்கை பொருளாதாரம் தற்போது ஸ்திர நிலையை அடைந்து வருவதாக கூறப்படுகின்றது. எனினும் இதே போன்ற நெருக்கடி மீண்டும் உருவாகும் அபாயம் கணிசமாக உள்ளதாக சுயாதீன ஆய்வுக்குழு ஒன்றின் அறிக்கையில் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் மாற்றத்துக்குட்பட்ட பொருளாதார வளர்ச்சியை நிலைநிறுத்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி முப்பது என்ற தலைப்பில் வெளியிடப்பட்ட இந்த அறிக்கையில் இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் கலாநிதி இந்திரஜித் குமாரசுவாமி, தற்போதைய மத்திய வங்கியின் துணை ஆளுநர் டாக்டர் சந்திரநாத் அமரசேகர, முன்னாள் மூத்த துணை ஆளுநர் இவெட் பெர்னாண்டோ மற்றும் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஸ்ரீமல் அபேரத்ன உள்ளிட்டோர் இந்த அறிக்கையை தயாரித்துள்ளனர். அரசாங்கத்தின் முதல் அமைச்சரவை மாற்றத்தின்படி புதிய அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்களின் பதவிகள் தொடர்பான விசேட வர்த்தமானி அறிவிப்பு தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி என் எஸ் குமநாயக்க நேற்று அதற்கான வர்த்தமானி அறிவிப்பை வெளியிட்டார். பத்தாம் திகதி காலை ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற அமைச்சரவை மாற்றத்தின்படி மூன்று புதிய அமைச்சர்களும் பத்து பிரதி அமைச்சர்களும் ஜனாதிபதி முன்னிலையில் பதவியேற்றனர். அதன்படி போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சராக பணியாற்றிய பிமல் ரத்நாயக்க அந்த பதவியிலிருந்து நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், நகர அபிவிருத்தி அமைச்சராக அன்றைய தினம் நியமிக்கப்பட்டார். பிமல் ரத்நாயக்கவிடமிருந்து நீக்கப்பட்ட துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் முன்னாள் நகர அபிவிருத்தி, நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சராக பணியாற்றிய அருண கருணாதிலகவிடம் வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல் அனுர கருணாதிலகவிடமிருந்து நீக்கப்பட்ட வீடமைப்பு, நிர்மாணிப்பு மற்றும் நீர் வழங்கல் அமைச்சானது பிரதி அமைச்சராக பணியாற்றி வந்த கலாநிதி எச் எம் சுசில் ரணசிங்கவிடம் வழங்கப்பட்டுள்ளது. களுத்துறை பலாத்தொட்ட பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இருவர் வர்த்தக நிலையம் ஒன்றை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கி பிரயோகத்தை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. இரண்டு தடவைகள் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்ட நிலையில் எவருக்கும் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என குறிப்பிடப்படுகின்றது. கடந்த பன்னிரண்டு மாதங்களாக அனுர தலைமையிலான அரசாங்கத்துக்குள் கொதித்துக் கொண்டிருந்த நெருக்கடி தற்போதைய அமைச்சரவை மாற்றத்தின் மூலம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. கட்சி தலைமையகத்தில் ஊடகங்களுக்கு உரையாற்றும் போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஊடக பேச்சாளர் ஊடக பேச்சாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமான மேற்கண்டவாறு தெரிவித்தார். உலகில் இதுவரை உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு அரசாங்கத்தின் முதல் அமைச்சரவை மறுசீரமைப்பும் அந்த அரசாங்கங்களின் உள்நெருக்கடியை குறிக்கிறது. இது மிகவும் தெளிவான உலக அரசியல் யதார்த்தம். புதிய அரசாங்கத்தின் முதல் அமைச்சரவை மறுசீரமைப்பு அரசாங்கத்தின் உள்நெருக்கடியை சம்பிரதாயமாக வெளிப்படுத்த ஒரு வாய்ப்பாகும்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முதல் அமைச்சரவை மறுசீரமைப்பு அரசாங்கத்தின் கடந்த பனிரெண்டு மாதங்களாக அரசாங்கத்துக்குள் கொதித்துக் கொண்டிருந்த நெருக்கடி வெளிச்சத்துக்கு வந்த தருணம் என்றும் ஊடக பேச்சாளர் கூறினார். கொள்கலன் மோசடிக்கு அமைச்சர் பிமல் ரட்நாயக்கவை குற்றம் சாட்டி அரசாங்கத்தின் மீதமுள்ள பகுதியை விடுவிக்க ஜனாதிபதி முயற்சிப்பார் என்று கூறிய நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமான கொள்கலன் மோசடியில் ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் ஈடுபட்டதாகவும் குற்றம் சாட்டினார். நாடு முழுவதும் நேற்று இடம்பெற்ற விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது ஐயாயிரத்து எழுநூற்றி அறுபத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை இந்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது பல்வேறு குற்ற செயல்களுடன் தொடர்பில் இருபத்தி நான்கு பேரும், சந்தேகத்தின் பேரில் அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு பேரும், பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி ஒன்பது பேரும், திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நூற்றி எழுபத்தி நான்கு பேரும், மதுபோதையில் வாகனங்களை செலுத்திய இருபத்தி ஏழு சாரதிகளும், கவனக்குறைவாக வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் இருபத்தி நான்கு சாரதிகளும், ஏனைய போக்குவரத்து விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் நான்காயிரத்து நானூற்றி எண்பத்தி ஒன்பது பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. போலீஸ் அதிகாரிகள், இராணுவ வீரர்கள், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோர் இணைந்து இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டனர். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் விசாரணைகள் குறித்த தகவல்களை அம்பலப்படுத்தக் கூடாது என நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதனால் இவ்வாறு தகவல்களை வெளியிடக்கூடாது என அவர் வலியுறுத்தியுள்ளார். விசாரணைகள் குறித்த தகவல்களை வெளியிடுமாறு நாடாளுமன்றத்தினால் உத்தரவிடப்படக்கூடாது எனவும் அவர் கூறியுள்ளார். மறைமுக அடிப்படையில் விசாரணைகளை சீர்குலைப்பதற்கு சிலர் முயற்சிப்பதாகவும் அதற்கு இடமளிக்கப்படக்கூடாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல்களின் பிரதான சூத்திரதாரியை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர அண்மையில் கோரியிருந்தார். இந்த கோரிக்கைக்கு பதிலளிக்கும் வகையில் அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி எட்டு முதல் செப்டம்பர் மாதம் வரை இரண்டு லட்சத்து இருபதாயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டு வாகனங்கள் புதிதாக பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இவற்றில் அதிக எண்ணிக்கையிலானவை மோட்டார் சைக்கிள்கள் என்றும் அதன் எண்ணிக்கை ஒரு லட்சத்து அறுபதாயிரத்து ஐநூற்றி தொண்ணூறு என்றும் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அவற்றில் முப்பத்தேழாயிரத்து நூற்றி பதினைந்து கார்கள், எட்டாயிரத்து எண்ணூற்றி இருபது முச்சக்கர வண்டிகள், இரண்டாயிரத்து எண்ணூற்றி ஆறு டிராக்டர்கள் மற்றும் இரண்டாயிரத்து நூற்றி ஐம்பத்தி ஆறு இரட்டை பயன்பாட்டு வாகனங்கள் என்பன பதினெட்டு பிரிவுகளின் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த ஆண்டில் அதிக எண்ணிக்கையிலான வாகன பதிவுகளை கொண்ட மாதமாக கடந்த செப்டம்பர் மாதம் பதிவாகியுள்ளதுடன் நாற்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதற்கமைய ஜனவரி மாதத்தில் மிக குறைந்த எண்ணிக்கையிலான வாகனங்களே பதிவு செய்யப்பட்டுள்ளன. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் பிற்பகல் வேளையில் ஐம்பது மீட்டருக்கும் அதிக அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும். மேற்கு மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் மழை பெய்யும். அத்துடன் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் மூடுபனியுடன் வானிலை நிலவுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.